அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவிக்கிறோம். மற்றும் ஒரு எபிசோட் மூலமாக சந்திக்கிறோம். இது Lanka Loop channel. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு எங்களுக்கான ஆதரவுகளை நீங்கள் தொடர்ச்சியாக தர வேண்டும். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். இன்றைய நாளிலும் இலங்கை சம்பந்தமான மிக பெரும் பேசுபொருளாக இன்றைய நாளில் தொடர்ச்சியாக பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது ஒரு விடயம். இரண்டு மிக முக்கியமான அமைச்சர்கள் உட்பட ஏழு பேரினுடைய சொத்துக்கள் முடங்க போகிறது. அவர்களுக்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட போகிறது. மிக முக்கியமான பெரும் புள்ளிகள் மீது கை வைக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் சிறப்பான முறையில் செயற்படுகிறது என்று சொல்லி மக்கள் மிக பெரும் பாராட்டுதல்களோடு அரசாங்கத்தை தற்போது பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கணக்கு வழக்கில்லாம நீங்க சொத்து சேகரித்து வச்சிருக்கீங்க. தனிநபர், அதாவது இலங்கையில் உழைக்கக்கூடிய சாதாரண ஒரு பொதுமகன் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தின் அடிப்படையில், அவர் மாதம் பெறக்கூடிய சம்பளத்தினுடைய அடிப்படையில் இவ்வாறான சொத்துக்களை எப்பவுமே வாங்க முடியாது அப்படின்னு ஊர்ஜிதமாகியிருக்கு. அதன் அடிப்படையில் மிக முக்கியமாக இரண்டு முன்னாள் அமைச்சர்களினுடைய சொத்துக்கள் எல்லாம் முடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அரசாங்க தரப்பு சொல்லுது. அதாவது சிஐடியினுடைய விசாரணைகள் இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது அதிரடியாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த அரசாங்கத்துல தான் இந்த முன்னாள் அமைச்சர்கள் இப்படியான விஷயங்களை செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஊர்ஜிதமாகிய நிலையில இன்னும் அவங்களுடைய பெயர்கள் வெளியாகல. காரணம், இன்னும் அவர்களுக்கான விசாரணைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. மறுமுனையில பார்த்தோம்னா இந்த அமைச்சர்கள் எல்லாம் சரியான ஒரு அறிக்கைகளை கொடுத்து ஸ்டாட்ஸை கொடுத்து இந்த விசாரணைகளுக்கு ஒத்துழைக்க தவறி கொண்டிருக்கிறாங்க. அதனால நிச்சயமாக இப்படியான பினாமி சொத்துக்களை வைத்திருக்கலாம் என்கின்ற அடிப்படையில் சிஐடி தற்போது விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்ய இருக்கிறாங்க. முக்கியமா உங்ககிட்ட கேட்டா நீங்க சொல்ல மாட்டேன்றீங்க, உங்களுடைய டிரைவர்ஸ்கிட்ட கேட்டா தெரியும் தானே அப்படின்னு சொல்லி ஒரு அமைச்சரனுடைய சாரதி கிட்ட விசாரணை நடத்தியிருக்காங்க சிஐடியினர். அதன் மூலமாக ஆணைக்குழு சிறப்பான முறையில விசாரிச்சு கருவா தோட்டத்துல சொகுசு வீடு அத்தோட நிலத்தை வாங்கியிருக்கார் அப்படின்னு அதிரடி அவர் சொல்லியிருக்கார். அதே மாதிரி மற்ற அமைச்சருடைய மிக முக்கியமான நபர்களிடமும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதா சிஐடி சொல்லுது. இதே நேரத்துல சந்தேகத்துக்கிடமான வகையில பெருமளவான சொத்துக்கள் கையகப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள், அதனோடு சேர்த்து ராணுவ உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட ஏழு பேரோட சொத்துக்களை முடக்கிறதுக்கு சட்ட நடவடிக்கை ஆரம்பிச்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இது ஏன் அப்படின்னு சொன்னா, ஆரம்பத்துல சொன்னது போலவே தனிநபர் வரக்கூடிய சம்பளத்தின் மூலமாக இவ்வாறான சொத்துக்களை கையகப்படுத்த முடியாது அப்படின்னு சந்தேகத்துக்கு இடம் இல்லாம ஊர்ஜிதமாயிருக்கு. அதனால லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இவ்வாறான அதிரடியான நடவடிக்கையில இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. மிக முக்கியமாக அதிர்ச்சி தரக்கூடிய தகவல் என்னன்னா, குடும்பம் அத்தோட உறவினர்கள் மூலமா சொத்துக்களை பெற்றதாக கூறப்படுற கூற்றுக்கள் தவறாயிருக்கு. அவங்க தான் அவங்களுடைய பேர்ல வாங்கி இருக்காங்க, ஆனால் மறைக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் அவங்களுடைய உண்மையான அறிக்கைகளை தருவதற்கு அமைச்சர்கள் தயங்கி கொண்டிருக்கிறாங்க. இப்படி எத்தனையோ பேர் இப்போ இதுல சிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி விசாரணை செஞ்சிட்டு இருக்கக்கூடிய சிஐடின்னு சொல்லி இருக்காங்க. மேலும் பல தகவல்கள் கிடைத்தால் Lanka Loop உங்களுக்காக விரிவாக தரும். மீண்டும் சந்திக்கலாம். பாய்.